ஜெபிக்க நேரம் இல்லையா? நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்ற ஆசை மனது முழுதும் இருக்கின்றது. ஆனால் ஜெபிக்க நேரம் இல்லையா? பிஸி ஒர்க் ஷெடியூலா? அதனோடு குடும்ப வேலைகளும் சேர்ந்து கொள்கின்றதா? சிறிதளவு முயற்சி மட்டும் போதும். ஜெபிப்பது உங்கள் வாழ்க்கை முறையாகவே மாறிவிடும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, பிரார்த்தனை செய்ய உங்களுக்கு நேரம் இல்லாதபோது என்ன செய்ய வேண்டும் என்று நான் கற்றுக்கொண்டு பலனடைந்த சிறு வழியை உங்களிடமும் பகிர்ந்து கொள்கின்றேன். தெரிந்து கொள்ள ஆசையாயிருக்கின்றீர்களா? கேட்டு அதை பழக்கப்படுத்திக் கொள்வீர்களா? சொல்கின்றேன், கேளுங்கள். இயேசுவே ஆண்டவர் என்ற இந்த மனவல்ய ஜெபத்தை மட்டும் எப்போதும் மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டே இருங்கள். முதலில் உங்கள் நாவு புனிதமடையும். இரண்டாவது, நீங்கள் பேசும் அனைத்தும் நல்லவையாய் இருக்கும். மூன்றாவது, உங்கள் வாழ்வு வளமடையும். எனக்கு ஜெபிக்க நேரமில்லை, பின்பு எப்போது நான் இந்த சின்ன ஜெபத்தை சொல்லுவது என்று யோசிக்கிறீர்களா? இதற்கும் பத்து டிப்ஸை கொடுக்கின்றேன், எப்படி நீங்கள் நேரத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று. குளிக்கும் போது இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லிக்கொண்டே குளியுங்கள். கண்ணாடி முன்னின்று ரெடியாகும் போது சொல்லுங்கள். பயணம் செய்யும் போது சொல்லுங்கள். வரிசையில் நிற்கும் போது சொல்லுங்கள். காத்திருக்கும் போது சொல்லுங்கள். அயன் பண்ணும்போது சொல்லுங்கள். சமைக்கும் போது சொல்லுங்கள். வீட்டை சுத்தம் செய்யும் போது சொல்லுங்கள். துணி மடிக்கும் போது சொல்லுங்கள். பெட்ஷீட் மாற்றும் போது சொல்லுங்கள். மொத்தம் பத்து சொல்லிவிட்டேன். இந்த ஒவ்வொன்றையும் செய்வதற்கு குறைந்தது பத்து நிமிடம் முதல் ஒரு மணி நேரம் வரை ஆகும். அது ஆளுக்கு ஆள் அந்த நேரம் மாறும். இந்த நேரங்களிலெல்லாம் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர் என்ற இந்த சிறு மனவல்ய ஜெபத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் ஜெபிக்கும் அனைத்தும் நடக்கும். வெற்றிகள் கைகூடி வரும். தவறாமல் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இயேசுவே ஆண்டவர். ஆமென். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.